வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. Lunch time tea coffee சாப்பிட்டீங்களான்னு கேட்குறது தப்பு தான். இருந்தாலும் கேட்டு கேட்டு பழக்கமாயிடுச்சு. அது கோரையாக ஆரம்பிச்சிருச்சு. எப்போ நான் இந்த டிக்டாக் டிக்டாக் முடிஞ்சே கிட்டத்தட்ட ஒரு ஆறு வருஷம் இருக்காது, அப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணேன். அப்போ வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ஸ்பீடாக சொல்லுவேன். அப்போ எப்படி பேசுறதுன்னு தெரியாது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இருக்குது. வணக்கம் பொறுமையாக எல்லார்கிட்ட சொல்கிறது. இது நிறைய பேர் பிடிச்சிருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருக்கேன்? ரைட். ஓ, ஒருத்தர் ஒருத்தருக்கு ஒரு ஸ்டைல். இது என்னுடைய பாணி. இந்த மாதிரி வேறு யார் சொல்கிறாங்கன்னு தெரில. அதே மாதிரி ஒரு த ரெண்டு தக்காளி, ரெண்டு வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய் போட்டு சமையல் பண்ணுறது என்னுடைய தனி ஸ்டைல். அது வேறு யாருன்னா யூடியூப் சேனல் சொல்லியிருக்காங்களான்னு எனக்கு தெரில. ஒரு அரை கிலோ சிக்கன் வச்சிங்களேன், ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகா போட்டு தொக்கு மாதிரி பண்ணலாம், ஒரு பிரியாணி மாதிரி பண்ணலாம். ஆனால் பண்ணி சூப்பராக இருக்குது. சத்தியமாக சொல்ல நல்லாயிருக்கு. அது என்னுடைய ஸ்டைலாக போயிடுச்சு. அப்போ வந்து ஆரம்பத்தில் வந்து டிக்டாக் பண்ணுறப்போ ஆரம்பத்தில் அது என்னென்னு கூட தெரியாது. சும்மா கிளிக் பண்ணுவேன். கிளிக் பண்ணோடனே ஒரு பாட்டு வரும், வாய் மட்டும் அசைப்பேன். ஹையஸ்ட் வந்து இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வியூஸ் போயிருக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அப்பா இருபத்தி ரெண்டு பேர் பார்க்குறாங்கன்ட்டு அவ்வளோ ஒரு சந்தோஷப்பட்டேன் நான். ஒரு நாள் வந்து ஒரு நானூறு வியூஸ் ஐநூறு வியூஸ் போச்சு ஏதோ ஒரு பாட்டுக்கு. காத்திருந்து காத்திருந்து அந்த பாட்டு கிட்டேருந்து பாடியிருப்பேன். ஐநூறு பேர் பார்த்துருந்தாங்க. எங்கள் ஒய்ஃப் சந்தோஷம் தாங்கலை. வீட்டில் அன்றைக்கி கேசரிலாம் பண்ணாங்க. கேசரிலாம் பண்ணாங்க இன்றைக்கி. அப்படியே டிக்டாக் முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் யூடியூப்பு யூடியூப்பு விளையாட்டாக ஆரம்பித்தது, கேஷுவலாக ஆரம்பித்தது. கடைசியில் அது ஸ்டாண்ட் மாதிரி ஆகிடுச்சு. டே நம்ம வீடியோஸ் நிறைய பேர் பார்க்குறது, பேசுகிறது, கொள்வது பிடிச்சிருக்குன்றாங்க. பிடிச்சவங்களும் இருக்கிறாங்க, பிடிக்காதவங்களும் இருக்கிறாங்க. சில பேர் ஏன் நீங்கள் யூடியூப் பண்ணுறீங்க, எப்போ ரிட்டையர் ஆக போகிறீங்கன்னு கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்களே, மதன் கௌரி, இர்ஃபான் அவங்களாம் கேட்க மாட்டேங்கிறாங்க. என்ன தான் கேட்பாங்க. ஏன் நான் தான் வேலைக்கு ஆகாதான் இல்லையா? சரி, ஓகே. இன்னும் அவங்களுக்கு கேட்கணும்னு தோணுது, சில பேர் கேட்குறாங்க. இருந்தாலும் நம்ம ரஜினி சார் சொல்கிற மாதிரி குலைக்காத நாய் இல்லை, குறை சொல்லாத வாயும் இல்லை, இந்த ரெண்டும் இல்லாத ஊரும் இல்லை. நம்ம வேலையை பார்த்து நம்ம போயிட்டே இருக்கணும். அர்த்தமாக இந்த ரஜா அப்படி சொன்ன மாதிரி யாருனாலும் சொன்னாலும் கமெண்ட் பாக்ஸ் ஆஃப் பண்ணி நம்ம பாட்டு நம்ம வேலையை பார்த்துன்னு போயினே இருக்க வேண்டியது தான். கிளைமேட் மாறுது பாருங்கள். இப்போ காலைல நல்ல வெயில் வச்சுருந்துச்சு, அந்த இடத்துல சேஞ்ச் ஆகுது கிளைமேட். மழை பெய்கிற மாதிரி ஆகுது. பெய்யட்டும், கொஞ்சம் பூமி குளிரட்டும். ரைட். ஷார்ட்ஸ் வந்து ஏன் ஷார்ட்ஸும் போட்டு வந்தேன். அப்புறம் வந்து நம்ம Vijayakanth sir, Rajini sir, Kamal sir, அந்த மாதிரி ஷார்ட்ஸ் எல்லாம் போட்டு வந்தேன். டைமே பேர் நம்மளோட ஷார்ட்ஸ் வந்து ரசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. விஜயகாந்த் சார் மாதிரி போடுறது, ரஜினி சார் போடுறது, கமல் எல்லாம் லுக் லைக்ஸ் நிறைய பேர் போட்டது. கத்துற மேவரி ஹாய் கத்தரியா மேவரி குட்டி மேவரி. என்ன கோவம் வருது தெரியுமா உங்களுக்கு? ஏழு மாதம் ஆகுது, உருன்னு கோவம் வருது. எங்கள் அப்பா மாதிரியே கோவம் வருது. என்ன என்ன கோவம் என்ன வரியா?
இரு வர இரு வர வர. என்ன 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 சொல்லு? கோவம் பார்த்தீங்களா? தூக்கலையா? நான் ஒரு கையில் ஃபோன் இருக்கு. என்ன ஏன் அவ்வளோ கோவம்? தங்க பட்டுடி தங்கம். இதோ வர வர பேசிட்டு வந்துருக்கேன். சமாதானம் பண்ணு, சமாதானம் பண்ணு. கால் கத்தரசு என்ன கத்துறான் பார்த்தீங்களா? எங்கள் அப்பா மாதிரியே கோவம் வருது அவனுக்கு. நான் தூக்கலையா உங்ககிட்ட பேசிட்டு இருக்கிறது. இது ஒரு சந்தோஷம் தாங்க லைஃப்பில். எல்லாம் முடிஞ்சு, ஸ்கூல் லைஃப் முடிஞ்சு, சின்ன வயசு வயசு முடிஞ்சு, ஸ்கூல் லைஃப் முடிஞ்சு, காலேஜ் முடிஞ்சு, மேரேஜ் ஆகி அந்த லைஃப் முடிஞ்சு, குழந்தை பிறந்த லைஃப் முடிஞ்சு, கடைசி லைஃப்பில் வந்து நிற்கிறேன். தாத்தா ஆகி பேரன் பார்த்துட்டு ஒரு சந்தோஷம், ஒரு பெரிய சந்தோஷம். அது தாத்தா ஆகிய மக்களுக்கு மட்டும்தான் புரியும். அது என்ன சொன்னாங்க, முத்தங்கள் காமத்தில் சேர்ந்ததில்லை என்று மகளை பெற்ற தகவலும் தெரியும் மாதிரி எனக்கு வந்து பேரனோ பேத்தியோ பிறந்த தாத்தாங்களுக்கு மட்டும்தான் அந்த மகிழ்ச்சி தெரியும். அந்த பேரன் பேத்தி பிறக்கிறது அவங்க அம்மா அப்பாவுக்கு சந்தோஷமாக இருக்கிறதே தெரியாது. அதிகபட்சம் சந்தோஷப்படுற தாத்தா பாட்டி தான். உண்மையாக இல்லையா சொல்லுங்கள். ஓகே, thank you. என்ன சமையல் நீ பார்த்துடலாம் வாங்க. என்னென்னோ பேச ஆரம்பிச்சு எப்படியோ போயிட்டு எப்படியோ போகுது. இல்லைம்மா இல்லைம்மா வேண்டாம்மா, காலைல பழம் வாங்கி வந்தேன். சரி, என்ன சமையல்னு பார்க்கலாம். இல்லை ரெடியா ரெடியா ரெடி ரெடியா? வீட்டில் no chicken, no mutton, no egg, only vegetarian. பார்த்தாலே தெரியும், அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். பாருங்கள், ஒயிட் ரைஸ் வடித்தது. நம்மளுக்கு குக்கர் சாப்பாடு தான் பிடிக்கும். மருமக வந்ததுலேருந்து வடித்து தான் சாப்பிட்றது. அடுத்து வந்து இன்றைக்கி தக்காளி ரசம், சிறுபருப்பு தால் பண்ண சொன்னேன், ரொம்ப திக்காக பண்ணிட்டாங்க. பட் எப்படி இருந்தாலும் சிறுபருப்பு தால் சூப்பராக இருக்கும். கருணக்கிழங்கு ஃப்ரை. இன்றைக்கி இதுதான் நம்ம வீட்டு சமையல். வாங்க சாப்பிட்லாம்.
வாங்க சாப்பிடலாம்.
எங்கேயோ நிற்கிறாங்க அவங்க, கேட்டிருக்காது. வாங்க சாப்பிட்லாம்.
வாங்க சாப்பிடலாம்.
கிளைமேட் சப் செம்மையாக மாறிச்சு பத்தியா? இங்கே மரம் பயங்கர காற்று ஸ்பீடாக அடிக்குது. மழை பெஞ்சா சூப்பராக இருக்கும். அது ஒரு சாஸ் போட்டுடலாம். மழைக்கு யாவரும் தவிக்கும் நாட்கள் நீயோ இங்கே வருவதில்லை. வெடித்த பூமியும் வானம் பார்க்கையில் நீயோ கண்ணில் தெரிவதில்லை. உனது சேதியை போகிடும் தேதியை முன்னால் இங்கே யாரறி. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்னாச்சுன்னா, தம்பி ஒரு பெரிய வேலையை வச்சிட்டான். லுங்கியில் டூ பாத்ரூம் போயிட்டான். ஆக்சுவலாக லுங்கியில் டூ பாத்ரூம் போனால் அதை க்ளீன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டம். எப்போனா ஒரு தடவை இந்த மாதிரி ஆகும். இந்த மாதிரி சமயத்தில் நான் தசரா கண்ணை கூப்பிட்டுருக்காங்க. குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன் கோயிலில் திருவிழா அடுத்த ரெண்டாவது மாதம், அடுத்த மாதத்துக்கு அடுத்த மாதம் கண்டிப்பாக வரணும்னு சொல்லிக்கிறாங்க. அஞ்சு நாள் அங்கே இருக்கணும். சூர்யா அவன் பாட்டு இருப்பான், சாப்பிட்றது தான் சாப்பிட்ருவாங்க, எங்கள் ஒய்ஃப் குளிப்பாட்டுவாங்க. இந்த மாதிரி டூ பாத்ரூம் போயிட்டா தான் க்ளீன் பண்ணுறது கஷ்டம் இல்லை.
எங்கள் ஒய்ஃப் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அது வருஷம் நான் எங்கேயும் போகிறதில்ல. அவனுக்கே தெரியாமல் லுங்கியில் போய்ட்டான். அது அப்படியே ஃபுல்லாகிடும், வீடு ஃபுல்லாக ஆகிடும். க்ளீன் பண்ணுறதுக்கு ஒன் ஹவர் ரெண்டு மணி நேரம் ஆகிடும். பண்ணிட்டு இப்போ தான் மேலே வந்தேன், அதுக்குள்ளே சமைச்சிட்ருக்காங்க. நம்ம வீடுங்க இது. நம்ம வீட்டில் எல்லாம் இருக்கும் இல்லையா, சாப்பாடு இருக்கும், அது இருக்கும், இது இருக்கும், எல்லாமே ஒரு கலந்து கலவை தான். ஏன்னா சாப்பாடு நேரத்தில் கக்கூஸ் பற்றி பேசணும் நினைக்காதீங்க, எல்லாம் கலந்தான் வீடு. ஓகே, thank you. அடுத்த வீடியோ நன்றி, வணக்கம். ஓகே, ரொம்ப ரொம்ப thanks. என்னோடய பேரனுக்கு விஷ் பண்ண அனைவருக்கும் மிக மிக நன்றி. இப்போ சாப்பிட போகிறோம். இந்த சாப்பாடு சாம்பார் பார்த்துருங்க, வெரைட்டிஸ் அப்படியே காமி.
ம்.
வாங்க சாப்பிடலாம். அப்படியே சூரிய காமிச்சு சாப்பிட்றது. சூரிய
இங்கே சாம்பார்.
ஓகே சூரிய
அப்பளம்
வாங்க வாங்க சாப்பாடு வாங்க
மனம் போல் மாங்கல்யம் மாதிரி மனம் போல்
ஆ ஆ சரி, ஓகே.
சாப்பாட்டை வாங்க.
கோதால இருக்க மாதிரி.
காரம் இக்கியா கௌரியா உங்கள் சார்
ಚೊಕ್ಕರ್ಸದ.
ஆக்சுவல்గా
ಹಾಯ್.
சோர்ஸே
ஃபோன்
பாலச்சித்ரா உனக்கு அவரே அவரே ஏன்னா இப்போ ஆஃப் எக்ஸாம் சொல்கிறீ நீ.
ಹಾಯ್. ಮುಸತಿ.
ஆ
மூணு மணிக்கு போகணும்.
ம்.
நாளை காலைனா
மணி மணி ரெண்டரை வரையும்.
விக்கி நீ சாப்பிடியா? சாப்பிடு, கூட்டெல்லாம் பக்கத்தில் வச்சுக்கோ. என்ன சாப்பிடு, வான்னு கூப்பிட்டியா? சாப்பிட கூப்பிட்டியா வான்ட்டு.
வாங்க
வடை கொடு, வடை கொடு, வடை கொடு, வடை கொடு. ஆ
வாங்க.
இது என்னது போண்டா?
வடை வடை வடை
ஏய் ஏய் போ போண்டா பக்கடா.
வடை.
ம்
ஆ
சரி, சாப்பிடு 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 சாப்பிடு. My Ramesh my ஐயானோ பாசோ சுகர் சியா பாத்து பாத். Thank you.
வண்டி என்ன வண்டி?
உன்னை பார்க்கறதுக்கு இவ்வளோ பேர் வந்திருக்காங்க இன்றைக்கி. இல்லை உன்னை பார்க்க வந்தாங்களா, பேர் வைக்கிறதுக்கு வந்தாங்களா? விக்கி பிள்ளை பேர், அப்புறம் உன்னை இல்லை உன்னையும் பார்க்க வந்திருக்கேன், அப்புறம் சூரி. பட்டு சார்லாம் வந்து சூரிய வீடியோ கண்டினியூஸாக பார்க்குறவரு. நீங்கள் கண்டினியூவாக பார்க்குறீங்களா சூரிய? இது சூர்யா பிடிக்கும். சூரிய உன்னை பிடிக்குமா? அவங்க வீட்டுக்கு போயிடுறியா? போயிடுறியா? அதாவது என்ன சொல்லுவாங்க, எல்லாரையும் பிடிக்கும் சூரிக்கு.